ஹலோ மக்களே, நம்ம பிக் பாஸோட மூணாவது ப்ரோமோ போட்டாங்க. ஸோ இந்த ஒரு ப்ரோமோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த ஒரு டாஸ்க்குக்கான ஒரு விஷயங்கள் தான் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. ஆல்ரெடி வீடு வந்து ரெண்டா பிரிச்சாச்சு இல்லையா? இந்த பிரிக்கப்பட்ட வீடுகளுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு கொளுத்தி போடுற வகையில ஒரு டாஸ்கையும் காலையிலே bigg boss வச்சுட்டாரு. என்ன அப்படின்னா, இந்த கேர்ள்ஸ் சைட்ல இருந்து ஒருத்தரும் பாய்ஸ் சைட்ல இருந்து ஒருத்தரும் வீடு மாறிக்கணும் அப்படின்றதா அதுக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்தது. அதாவது கிட்டத்தட்ட இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ஸ் எல்லாமே பார்க்கும்போது, அ நம்ம கவின் சீசன் ஞாபகம் இருக்கா? பாய்ஸ் டீம் அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இது வந்து பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். அவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து பயங்கரமா ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கேர்ள்ஸ் டீம் அடிச்சுட்டு உருண்டுட்டு இருக்காங்க. அதுவும் யாரால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லினால தான் இது வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ வந்த நாள்ல இருந்து அவங்க ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அர்ச்சனாவை நிறைய விஷயங்கள்ல காப்பி பண்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லாங்க. சரி, இது ஒரு கான்செப்ட் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னாலும், இந்த ஒரு ப்ரொமோ எதை பத்தி அப்படின்னா, அவங்களுக்கு ஸ்டோர் ரூம்ல இருந்து பொருட்கள் எல்லாம் வரப்பட்டாச்சு. ஏன்னா இது வரைக்கும் bigg boss தான் திண்டமா சாப்பாடை போட்டு வளர்த்து விட்டுட்டு இருக்காரு அப்படின்றது. ஸோ எல்லா நாட்களையும் டே ஒன் நைட்ல இருந்தே கண்டஸ்டன்ஸ் வந்து சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க ஒவ்வொரு சீசன்லயும். இவங்களுக்கு மட்டும் எக்ஸ் ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு சலுகை அப்படின்றது வந்து இருந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஸ்டோர் ரூம்ல கிராசரிஸ் எல்லாமே அனுப்பப்பட்டிருக்கு. இப்போ வீடு பிரிச்சுட்ட காரணத்தினால இனிமே பசங்க போட்டுக்கக்கூடிய ரூல்ஸ் வந்து வெளியே வருது அப்படின்றது. ஸோ ஸ்டோர் ரூம்ல போய் பொருளை எடுக்கணும்னா பசங்க சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க கேட்டு அவங்களோட பெர்மிஷனோட தான் போகணும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து அனௌன்ஸ் பண்றாரு. இதை கேட்டதுமே jacqueline சும்மா இருப்பாங்களா? அவங்க வந்து ஒரு பயங்கர ஸ்ட்ராட்டஜி மற்றும் பிளானோட தான் உள்ளுக்க வந்திருக்காங்க. ஸோ ஒரு கேமை வந்து ஸ்மூத்தா கொண்டு போறதை விட அடிச்சுட்டு உருந்தாதான் மக்களுக்கு அதிகமா பிடிக்கும் அப்படின்றதுனால எல்லா இடத்துலயும் ஒரு பெரிய ஒரு விஷயத்த வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதுல ஒண்ணுதான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ஸோ பசங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க போய் grocery எடுக்கணும் அப்படின்னா எங்ககிட்ட நீங்க ஒரு உப்பு பாக்கெட் கொடுத்துட்டு தான் நீங்க எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ரூல்ஸை போடுறாங்க. ஆக்சுவலா இது வந்து யார் ஐடியா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பவித்ரா தான் ஐடியா கொடுக்குறாங்க. ஸோ இவங்கெல்லாம் ஒன்னா உட்காந்துருந்து பேசிட்டு இருக்கும் போது ஸோ இவங்களோட ஐடியா படி என்ன ஆகுது அப்படின்னா, ஏன்னா இப்ப பவித்ரா பசங்க டீம் போயாச்சு. பவித்ராவை எந்த அளவுக்கு ஃபேட்மேன் வந்து நோண்டி அவங்களோட கேம் பிளே என்ன, ஏன்னா இப்ப முத்துக்குமாரனை பயங்கரமா அட்வைஸ் பண்ணி தான் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா இவங்களும் பிளான் பண்ணி தான் வந்திருப்பாங்களோ அப்படின்ற ஒரு தாட் இருக்கிறதுனால அவர் முடிஞ்ச அளவுக்கு பேசி பேசி ஏமாத்தி வாங்க ட்ரை பண்ணாலும் பவித்ரா ரொம்ப காமா எல்லா விஷயங்களையுமே ஹேண்டில் பண்ற விதம் சூப்பரா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவருக்கே டிமிக்கி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஸோ இந்த ஐடியா அப்படின்றத பவித்ரா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கேட்டதுமே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, jacqueline அவர்கள் நாங்க உப்பு தரமாட்டோம், நாங்க சாப்பாடு தரலன்னா நாங்க இங்கேயே உட்காந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த ஒரு ஐடியாவை சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த ஐடியா எங்க இருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து எபிசோட்ல ravindar எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பத்தி முன்னாடியே jacqueline அவர்கள் சொல்லிட்டாங்க. ஒருவேளை பொண்ணுங்க வந்து எங்களுக்கு நீங்க எதுவுமே தர வேண்டாம், நாங்க இங்கே உட்கார்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் தெரியுமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. சோ என்ன ஆகும்னா வெளியே மக்கள் வந்து எமோஷனலா எப்படி அட்டாச் ஆயிருக்காங்க, அந்த எமோஷனல் பேலன்ஸை எப்படி கையாளணுங்கிறதான் எல்லாருமே யோசிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். சோ jacqueline நேத்து கேள்வி கேட்கும் போதே இது ரொம்ப கிளியராகவே புரிஞ்சுது. சோ ஒரு சாப்பாடு கூட பொண்ணுங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்து திரும்பும் அப்படின்றதுனால அந்த ஒரு காயை வந்து நான் யூஸ் பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்ததை இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க அப்படி. அதாவது ஒருத்தன் ஒரு விஷயம் பண்ண போறேன் அப்படின்னா சர்ப்ரைஸா பண்ணாதான் அது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். முன்னாடியே நான் இதுதான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஏதோ புதுசா பண்ற மாதிரி ஒரு விஷயங்கள் பண்றது வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். சோ ஜாக்லினோட பேச்சே அங்க இருக்கக்கூடிய மத்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதான். sunitha கொஞ்சம் அப்போஸ்டா இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுமே கொஞ்சம் தலையாட்டின ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. சோ எல்லா இடத்துலயும் ஜாக்லினோட வாய்ஸ் ஓவர் அதிகமா இருக்கிறதுனால அவங்களோட ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எல்லாரையும் கொண்டு வரணுங்கிறதா அவங்க வந்து பாத்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியுது. சோ அவங்க வந்து சொல்றாங்க, எங்களால உப்பு தர முடியாது, நாங்க சாரி நாங்க வந்து இங்கேயே உட்கார்ந்துக்கிறோம், சாப்பாடும் நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுமே ஃபேட்மேன் வந்து நேத்து பேசி ஒரு முடிவை எடுத்துட்டாரு இல்லையா, இந்த ஐடியா அவங்களோட பிளான்ன்றத பேசி பேசியே வாங்கிடுறாரு. சோ அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, jefrey ஒன்னும் பிரச்சனை இல்லை, எல்லா கிராசரியும் தூக்கி கொண்டு பசங்களோட ஏரியால கொண்டு வை, அவங்க வேணான்னா அவங்க பட்டினி கிடக்கட்டும் அப்படின்னு சொன்னதுமே அப்படியே பயங்கர ஷாக்கிங்கா வந்து jacqueline வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஒரு ட்விஸ்ட்டை நாங்க வந்து எதிர்பார்க்கலையே அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா இது வந்து ஒரு கேம் தான். இவங்க இந்த கேம கேமா விளையாடுறத தாண்டி வெளியே இருக்க மக்களை எப்படி எமோஷனலா அட்டாக் பண்ணலாம், அதாவது இந்த மாதிரி பொண்ணுங்களை கொடுமை பண்றாங்களே, இந்த மாதிரி இவங்களை மட்டும் தனியா கார்னர் பண்றாங்களே அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதான். சோ அர்ச்சனாவை வந்து எப்படி போன சீசன்ல ரொம்ப என்னைய வந்து டார்கெட் பண்ணி தனியாவே இருக்க வைக்காங்க, என்ன மிங்கிள் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாங்களோ, அதே மாதிரி jacqueline கால்ல இருந்து ஆக்டிங்கோ ஆக்டிங் பயங்கரமா அழுது ஆக்டிங் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. சோ இந்த ப்ரொமோ அப்படின்றது வந்து grocery வந்திருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, எல்லாரும் வீடு மாத்தியாச்சு அப்படின்றதுனால கண்டிப்பா இனிமே கேம் இப்படிதான் இருக்க போகுது. ஆஹ் மொத்தத்துல பசங்க காலி ஆவாங்களோ இல்லையோ, பொண்ணுங்களே பொண்ணுங்களுக்கு எதிரின்ற மாதிரி அவங்களே அவங்கள அடிச்சுட்டு உருண்டுட்டு கேம் முடிக்க போறாங்க. boys Vs Girls அப்படின்றத தாண்டி பாய்ஸ் சேஃபா இருக்க போறாங்க, கேர்ள்ஸ் விசஸ் கேர்ள்ஸா தான் இந்த ஷோவை வந்து போய் கடைசியா பசங்க மட்டும் மேல நிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துருமோ அப்படின்ற ஒரு நிலைமை தான் இந்த இடத்துல கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம் மக்களே. ஸோ இந்த ஒரு ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? jacqueline தொடர்ந்து ஏதோ ஒரு இன்சிடென்ட்டை பண்ணி நம்ம வந்து ப்ரோமோல இருக்கணும், நான் எலெக்ஷன்ல வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஹைலைட் பண்றதுக்காண்டி நிறைய இன்சிடென்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற தோணுதா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. ஸோ இது போன்ற மேலும் பல அப்படி தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.